வணக்கம் தமிழ் நண்பர்களே, நாம் அனைவரும் காவலர் தேர்வுக்கான பயிற்சியில் இறங்கியுள்ளோம். அதற்காகத்தான் அனைவருக்கும் அதற்காக நாம் இன்று தொடரை நிரப்புக பகுதி ஒன்றை நாம் காண்போம். நாங்கள் அப்லோட் செய்யும் அனைத்து வீடியோக்களும் பெற நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்வோம். அருகில் உள்ள பெல் சிம்பலையும் ஆன் செய்வோம். அவ்வாறு செய்வதால் நாங்கள் அப்லோட் செய்யும் அனைத்து வீடியோக்களையும் பெற்று பயனடையலாம். பிடித்திருந்தால் லைக் செய்வோம், நண்பர்கள் பயனடைய ஷேர் செய்வோம். தொடரை நிரப்புகள் பகுதி 1 அப்படின்னா என்னென்னா, ஒரு தொடர் கொடுத்துருப்பாங்க. தொடர் ஒரு லைனை கொடுத்துருப்பாங்க, ஒரு நம்பர்ஸ் போட்டு. அந்த லைனில் ஒரு கடைசியாக முடிவு போகிற நம்பராக இருந்தாலும் சரி, இல்லை இடையில ஏதோ ஒரு நம்பரை வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க, இல்லாமல் இருக்குது. அதை வந்து நம்ம எந்த நம்பர்னு தேர்ந்தெடுத்துருக்கணும். கொடுக்கப்பட்டுள்ள எண்களின் தொடரில் அடுத்து வரும் எண் எது என்பதை தேர்ந்தெடுக்கும். அதான் தொடரில் நிரப்புகன்ற ஒன்று. இதுலேருந்து குறைஞ்சபட்சம் 4 இல்லை 5 கொஸ்டின்ஸ் கேட்டுட்ருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான பகுதி. பயிற்சி செய்தால் நிச்சயமாக மதிப்பெண்களை பெற முடியும். இது வந்து ஒரு 8 மெத்தட் இருக்குது. மெத்தட் பண்ணிங்கன்னா ஈஸியாக பண்ணிடலாம். அது ரொம்ப சிம்பிளான மெத்தடு, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஃபஸ்ட்டு 1 கூட்டல் இல்லை கழித்தல். ரெண்டாவது மெத்தட் பெருக்கல் இல்லைன்னா வகுத்தல். மூன்றாவது மெத்தட் வர்க்கமூலம் ஸ்கொயர் ரூட்டுன்னு சொல்லுவோம், கனமூலம் கியூப் ரூட்டுன்னு சொல்லுவோம். அந்த இது. நாலாவது என்னென்னா மேலே இருக்க மூணுமே கலந்து கலந்து இருக்கும். கூட்டம் கழிக்க கூட்டம் கழிக்க இந்த மாதிரி மாற்றி மாற்றி வர மாதிரி இருக்கும். அஞ்சாவது என்னென்னா n square plus or minus 1, அதே மாதிரி n cube plus or minus 1. நம்ம ஸ்கொயர் பண்ணி ஒன்று கூட்டுவோம், இல்லைன்னா குறைக்கிற மாதிரி இருக்கலாம். அது இல்லைன்னா ஸ்கியூப் பண்ணி கூட்டலாம் குறைக்கலாம். ஸ்கொயர்ன்றது என்னென்னா ஒரே நம்பரை 2 தடவை பெருக்கிறதா ஸ்கொயர். கியூப் ரூட்டுன்றது என்னடா, கனமூலன்றது என்னடா, ஒரே நம்பரை 3 தடவை மல்டி பண்ணணும், பெருக்கணும். அதை கூட்டி 1 இல்லை 2 1 வந்து கூட்டி குறைக்கலாம். அதுக்கடுத்து ஆறாவது மெத்தட் என்னென்னா இதே மாதிரி தான். ஆனால் என்னென்னா 1 இல்லை 2 3 இந்த மாதிரி எது வேணால் இருக்கலாம். N square plus or minus n, அதே மாதிரி n cube plus or minus n. அடுத்து ஏழாவதாக பகா எண், ப்ரைம் நம்பர் சொல்லுவோம். பகா எண்ணுன்றது என்னென்னா அதே நம்பரால் மட்டும், அப்புறம் 1, இந்த ரெண்டால் மட்டும்தான் வகுப்படும், மற்ற எந்த நம்பராலும் வகுப்படாது. எடுத்துக்காட்டு என்னென்னா 3ன்ற நம்பர் எடுத்துக்கிட்டோன்னா 3 எப்படி இருக்குன்னா 3ஆன நம்பரை மட்டும்தான் வகுக்க முடியும். அது இல்லைன்னா அது தவிர 1 ரெண்டாவது அந்த டயத்து அதை மட்டும் தான் வகுக்க முடியும். மற்ற எந்த நம்பராலும் வகுக்க முடியாது. அதுதான் பகா எண்ணுன்றது.
மீதி மற்ற வகைகள் இதெல்லாம் தாண்டி போகிற பட்சத்தை வேறு எதுக்கு போகும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்னென்னா இந்த வீடியோ பதிவின் மூலமாக கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் இந்த 4 இதை பற்றி நம்ம பார்ப்போம். கூட்டல், கழித்தல். அடுத்து வரும் எண்ணை காண்க. அதான் வினாவில் இருக்கும் 4, 7, 12, 19, 28. கடைசியாக அடுத்து என்ன வரும்? அடுத்து அதுக்காக கொடுக்கப்பட்டுள்ள ஆப்ஷன்கள் ஆ 35, ஆ 40, இ 45, இ 39. விளக்கம். இப்போ நீங்கள் இதிலே பாருங்கள், உங்களுக்கு எப்படி தெரியுது? ஃபஸ்ட்டு 4 இருக்குது, அடுத்து 7, 12, 19, 28 அப்படியே கூட்டிகிட்டே போயிட்டுருக்கு. நம்பர் வந்து அடுத்தடுத்து போயிட்டே இருக்குது. அப்போனா இதுலேருந்து ஒரு கெஸ்ஸிங் தெரியும், கூட்டல் பத்து தான் வரப்போகுதுன்று. கூட்டல் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பெருக்கல் இருக்கலாம். அப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம என்ன கூட்டலை பயன்படுத்தி பாருங்கள். அப்படி ஒவ்வொரு படியாக நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக எந்த அதுக்குரிய சரியான விடை நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ 4, 4க்கு 7க்கு என்ன வித்தியாசம் இருக்குன்னா 3 தான் வித்தியாசம். 5, 6, 7வது, 4வதுலேருந்து 7வது என்னென்னா 3வது நம்பரு. அதே மாதிரி 7க்கு 12க்கு 5 வித்தியாசம். அதுக்கடுத்து 12க்கு 19 7, 19க்கு 28க்கு 9 வித்தியாசம். பாருங்கள், +3, +5, +7, +9 எல்லாமே எப்படி இருக்குது? ஒரே ஒற்றைப்படையாக இருக்குது. இடையிலுமே எந்த இரட்டைப்படை என்ன எதுவுமே வரல, எல்லாமே ஒற்றைப்படையாக தான் இருக்குது. அப்புறம் அடுத்ததாக என்ன இருக்கணும்? 9க்கு அடுத்து 11 தான் ஒற்றைப்படை. இடையில 10 இருக்குது, அது வந்து இரட்டைப்படை. அடுத்ததாக இருக்கிற ஒற்றைப்படை என்னென்னா 11. ஸோ அந்த 28லேருந்து 11 நம்பர் கூட்டுனீங்கன்னா வர்ற ஆன்சர் தான் சரியான ஆன்சர். இதில் நீங்கள் கழித்து பார்த்தாலும் வரவே வராது ஆன்சர். ஸோ ஆன்சர் என்னன்னா 39. இதே மாதிரி தான் இங்கே பயிற்சி கொடுக்கப்பட்ட வினாக்கள் இருக்குது. இந்த வினாக்களை நீங்கள் பயிற்சி செஞ்சு பார்த்தீங்கன்னா எளிமையாக உங்களுக்கு வந்து கூட்டல் பகுதியை எப்படி எழுதலாம் என்றதை பற்றி உங்களுக்கு காணலாம். அப்படியும் உங்களுக்கு இந்த வினாக்களில் சந்தேகங்கள் இருந்தால் கீழே உள்ள கமெண்ட் பட்டனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எல்லாத்தையும் வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா கடைசியாக கமெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு பகுதி இருக்கும். கீழே வந்து ஆன்சர் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்ததாக கழித்தல் பகுதி. இப்போ நீங்களே பாருங்களேன், 20, 19, 17, அடுத்து கேள்விக்குறி கொடுத்துருக்காங்க, 10, 5. நம்பரில் எப்படி போயிட்டுருக்கு? குறைஞ்சிக்கிட்டு தான் போகுதே தவிர கூடலை. அப்போனா இதுலேருந்து நம்மளுக்கு ஈஸியாக கெஸ்ஸிங் ஆகும், குறையிறதுனால இது கழித்தலாக தான் இருக்கணுன்றது. அவங்களுக்கு அதுக்காக கொடுக்கப்பட்ட ஆப்ஷன் என்னென்னா 12, 13, 14, 15. 20க்கு 19க்கு எவ்வளோ வித்தியாசம்னா -2, 1 தான் வித்தியாசம். அதுக்கடுத்து 19க்கு 12க்கு எவ்வளோன்னா 2. அதுக்கடுத்து நம்பருக்கு தெரியாது, அதை அப்படியே பிளாங்காக விட்டுருங்க. அதுக்கடுத்து 10க்கு 5க்கு எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள், 5 வித்தியாசம். அப்போ நான் என்னவா இருக்கணும்? இதுக்கு இதுக்கு வந்து என்னென்னா ஒரு அப்படியே 1 2ன்னு வருது. அடுத்து இடையில 2 ஸ்டெப்பு காணும். அடுத்து கடைசியாக வந்து 5ன்னு இருக்குது. அப்புறம் 2க்கு இடையில என்ன நம்பர் மிஸ் ஆகிருக்கு? 3 4 தான் மிஸ் ஆகிருக்கு தொடர்ச்சியாக வரப்போ.
அதனால் என்னென்னா இதுலேருந்து ஒரு 3 நம்பர் கழிச்சிங்கன்னா என்ன வரும்? 14 வரும். அப்புறம் 14லேருந்து ஒரு 4 கழிச்சிங்கன்னா 10. ஸோ சரியான விடை என்னன்னா 14 தான். இந்த மாதிரி கழித்து பாருங்கள். இதே மாதிரி கூட்டல் விதிக்கு எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி தான் கழித்தல் விதிக்கும் நீங்கள் வந்து ஈஸியான வினாவாக தான் இருக்கும். எல்லாத்தையும் பயிற்சி செஞ்சு பாருங்கள். அதற்குரிய விடைகள் கீழே கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்குப்படியாக ரெண்டாவது விதி பெருக்கல் வகுத்தலை பற்றி. இப்போ பெருக்கல் நம்ம ஒரு 2 வினாவை பற்றி பார்ப்போம், அதுக்கடுத்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 2 8 16 168. நீங்கள் பாருங்கள், நம்ம கூட்டல்லையும் பார்த்தோம், கழித்தல்லையும் பார்த்தோம். ஒரே தொடராக தான் போய்ட்டு இருந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக தான் போய்ட்டு இருந்துச்சு. ஆனால் இங்கே ஒரேபடியாக எப்படி இருக்குது? சின்ன நம்பராக போச்சு, டபுள் டிஜிட்டு, அது ட்ரிபிள் டிஜிட்டு. அப்படின்னா நமக்கு என்ன ஒரு கெஸிங் ஆகணும், ஏதோ ஒரு பெருக்கல்லாக தான் இருக்கணும். ஒரு பெருக்கல்னா மட்டும்தான் இந்த மாதிரி டபுள் த்ரிபிள்னு போயிட்டுருக்கோம். அப்புறம் இதுக்கு என்ன வித்தியாசம் நீங்கள் பார்க்குறீங்க? ஃபஸ்ட்டோட வித்தியாசம் என்னன்னா, ரெண்டை வந்து 4ஆல் பெருக்கினா நம்மளுக்கு 8 கிடைக்கும். அதனால் அதை வச்சு யோசிக்கணும். அதுக்கடுத்து இந்த அடுத்து 16 இருக்குது, 8 கொடுத்துருவாங்க, கடைசி 8 இருக்குது. அது எந்த நம்பரால் பெருக்கினா 16 வரும்? 2ஆல். ஸோ அதுக்கு முன்னாடி இருக்க நம்பர் 2 தான். அப்படின்னா அந்த 2 நம்பரோட பெருக்கல் தான் 16. அதுக்கடுத்து 128 இருக்குது. அப்படின்னா என்னவா இருக்கணும்? இங்கே எப்படி இது 2 நம்பர் பெருக்கணும் மூணாவது நம்பர் கிடைச்சோ அது மாதிரி அடுத்த அந்த 2 நம்பர் கூட்டினா அதுக்கடுத்த நம்பர் கிடைக்கும். 8 16 பெருக்குனீங்கன்னா 128 கிடைக்கும். அப்போனா இதே மெத்தடில் 16 128 பெருக்குனீங்கன்னா கிடைக்க வர ஆன்சர் தான் கடைசியான ஆன்சர் 2048. இதே மாதிரி இருக்க வினாயெல்லாம் பயிற்சி செய்யுங்க. அடுத்து 2 120 99 80 63 48 இந்த மாதிரியும் இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கப்ப என்ன ஆகும்? நீங்கள் கழிச்சும் பார்க்கலாம். கழித்து பார்த்தாலும் இதுக்கு ஆன்சர் வரும். அதே மாதிரி நீங்கள் பெருக்கிற விதியை பயன்படுத்தி நீங்கள் இது பண்ணலாம். ஃபஸ்ட்டு 120 இருக்குது. 120 எப்படி பிரிக்கலாம்? 12 10 12 10 120ன்னு பிரிக்கலாம். அதே மாதிரி 99 எப்படி பிரிக்கலாம்? 11 9 99. 80 எப்படி பிரிக்கலாம்னா 10 8 80. 63 எப்படி பிரிக்கலாம்? 9 7 63. 48 எப்படி? 7 6 48. இப்படி வர்றப்ப என்ன வருது பாருங்கள். 12 11 10 9 7. இது நம்மளுக்கு தெரியல. அடுத்து பாருங்கள், 10 9. அது எதால் பெருக்கியிருக்காங்க? 10ஆல் ஃபஸ்ட்டு 120 பெருக்காங்க, அடுத்து 9ஆல் பெருக்கியிருக்கு, அடுத்து 8ஆல் பெருக்கியிருக்கு, அடுத்து 7 6. அப்படியே ஒன்றா 10லேருந்து அப்படி குறைஞ்சிட்டே வருது. அப்புறம் அடுத்தபடியாக நம்பர் என்னவாக இருக்கணும்? 5ஆக தான் இருக்கணும். அதுக்கடுத்து கொடுத்துருக்கப்பட்டதில் பாருங்கள், இங்கே 7 7ஆல் பெருக்கணும்னா 7 5 35 அடுத்தபடியானது. அதான் 35 தான் சரியான விடை. ஆப்ஷன்கள் கொடுத்துருப்பாங்க, அதைப்படி பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர் வந்துடும். அடுத்து வகுத்தல்.
வகுத்தில் பாருங்கள், இப்போ 240 கேள்விக்குறி 120 40 10 2. இது வரைக்கும் முன்னாடி நம்ம பார்த்த கேள்வியெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா கடைசியில் தான் கொஸ்டின் மார்க் இருந்துச்சு. அப்படி இல்லைன்னா கடைசிக்கு முன்னாடி இதில் கொஸ்டின் இருந்துச்சு. ஆனால் இப்போ எடுத்த உடனே ஒரே ஒரு நம்பர் கொடுத்து அடுத்து கேள்விக்குறி கேட்டிருக்காங்க. அப்போனா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பின்னாடி இருந்து வாங்க. பின்னாடி இருந்து நீங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா கூட நம்மளுக்கு ஆன்சர் வருதான்னு பாருங்கள். இல்லை கூட்டி பார்த்தா ஆன்சர் வருதான்னு பாருங்கள். அப்படி வராத பட்சத்தில் இப்போ நான் பெருக்கி பார்ப்போம். 20, அப்புறம் 20 ரெண்டாவது பெருக்கினா 40, 40 ரெண்டாவது பெருக்கினா 80 ஆகுது. ஆனால் இங்கே என்ன இருக்குன்னா 120 இருக்குது. அப்போனா பெருக்கல் கிடையாது. அதுக்கடுத்து வகுத்தல்னு சொல்லி பார்த்தோம். வகுத்தலை பார்ப்போம். இப்போ 10 எதால் இருக்கலாம், ரெண்டால் வகுத்துனா என்ன வரும்? 5, அஞ்சால் பெருக்குன்னா 2 வரும். அதே மாதிரி இப்போ 40 10 10 ரெண்டு எதால் இப்போ வகுக்கணும், 4ஆல் வகுத்தீங்கன்னா 10 கிடைக்கும். 120 இப்போ 40 வரணுன்னா 120 3ஆல் வகுத்தோன்னா 40 கிடைக்கும். இங்கே இதை வச்சு பாருங்கள், 5 4 3 இந்த மாதிரி பின்னாடி ரிவர்ஸ்லேருந்து நம்ம வந்து வகுத்துருக்கோம். வகுத்தீங்கன்னா அடுத்து என்ன இருக்கணும், 120 கிடைக்கணும். ஆனால் 4ஆல் 2ஆல் வகுக்கிற மாதிரி இருக்கணும். அப்புறம் என்ன நம்பராக இருக்கும், 240 2ஆல் வகுத்தா மட்டும்தான் 120 கிடைக்கும். ஸோ 240 தான் சரியான விடை. அதுக்கடுத்து திரும்ப 240 1ஆல் வகுத்தீங்கன்னா 240 தான் கிடைக்கும். வகுக்கிறது எப்படி வருது, 1 2 3 4 5 இப்படி தான் வரிசையாக போயிட்டுருக்கு. இந்த மாதிரி தொடர் கரெக்டாக வந்தால் மட்டும்தான் நம்ம பண்ணுறது கரெக்டாக பண்ணுறோன்னு அர்த்தம். இல்லை இங்கே 5 அதுக்கடுத்து இப்போ 8 இந்த மாதிரி சம்மந்தம் இல்லாமல் வந்துச்சுன்னா அது வேறு வராது. இங்கே இப்போ வகுத்தல் பெருக்கல்ல வந்து ஒரு சில வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்குன்னா இதை பயிற்சி செய்து பாருங்கள், நிச்சயம் உங்களால் வெற்றி காண முடியும். இதற்கு அடுத்தபடியான மீதியுள்ள மெத்தடுகள் அனைத்திற்கும் அடுத்த வீடியோவில் நாம் காணலாம். தமிழால் இணைவோம், தமிழனாய் வீழ்வோம். அனைவரும் தேர்வில் வெற்றி பெற்று தனக்கு ஒரு பணியை தேர்ந்தெடுக்க எங்களுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள்.